ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை கப் ராகி மாவு வச்சு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? இதை ராகி மாவில் தான் செஞ்சோன்னு சொல்லிட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இப்போ வாங்க இந்த ஈஸி அண்ட் டேஸ்டியான டீ டைம் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு ராகி மாவு, கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ இதையும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் சீரகமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் நார்மல் சீரகம் இருக்குல்ல, அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இதை இந்த மாதிரி வந்து கையால் நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நசுக்கி விட்டு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போது இது சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதையும் சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையை வச்சே நல்லா எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த ஒரு பாலை வந்து ரெண்டு பாலாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாலை வந்து நம்ம வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம் சப்பாத்தி மாதிரி. இப்போ இந்த பாலை எடுத்துகிட்டு சப்பாத்தி கட்டை அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டை வந்து திருப்பி போட்டுட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு கொஞ்சமாக மேலே வந்து மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு எப்போதும் போல் நீங்கள் சப்பாத்தி திரட்டுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து திரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக வந்து திரட்டிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து திரட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி திரட்டிட்டு இதை வந்து நம்ம இப்போ வந்து பீஸ் போட்டுக்கலாம். கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் கத்தியை வச்சு நேராக இந்த மாதிரி வந்து கோடு போட்டு விட்டுக்கோங்க. இதை நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் எப்படி வேணாலுமே வந்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டைமண்ட் ஷேப்பில் செய்ய போகிறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அச்சு வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ஷேப்பில், ஸ்கொயர் ஷேப்பில் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ரெண்டாவது பால், அதையுமே வந்து நான் திரட்டிட்டு இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த மாதிரி தான் வந்து சைஸ் வந்து இருக்கணும். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் தட்டையாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் திரட்டி அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போது இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆயிலில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். இதை நீங்கள் ஒன்று ஒன்றாலாம் பொரித்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து ஒரு 10-15 மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு பக்கமே கரிஞ்சிடும். பொரிக்கும் போது இந்த மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஒரே சீருக்கு ரெண்டு பக்கமே வந்து பொரிஞ்சு வரும். இல்லைனா ஒரு பக்கம் மட்டும் கருப்பாயிடும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து ஒரே சீருக்கு ரெண்டு பக்கமே வந்து பொரிஞ்சு வந்துருச்சு நமக்கு. இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம பல்காக ரெடி பண்ணி ஏர் டைட்டான பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செம்ம கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டீ டயத்தில் ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும் ராகி மாவில் செஞ்சுருக்கிறதுனால. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் சூடுலாம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப நம்ம எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.